நாகசைதன்யாவோட விவாகரத்துக்கு அப்புறம் நடிகை சமந்தா வெப் சீரிஸ் இயக்குனரான ராஜ் நிடிமோருவை காதலிக்கிறதா தகவல் வெளியாகுச்சு. இது குறித்து ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் எந்தவித அறிவிப்பும் வெளியாகல. இவர் இயக்கிய the family man, Citadel போன்ற வெப் சீரிஸ்ல சமந்தா நடிச்சிருந்தாங்க. அப்போதுல இருந்தே ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களா பழக ஆரம்பிக்க அது நாளடைவில் காதலா மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, சமந்தாவும் ராஜ் நிடிமோருவும் சேர்ந்து பல நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்ட போட்டோ கூட இணையத்துல வைரலாகுச்சு. அதே போல வெளிநாடு சுற்றுப்பயணங்களையும் தன்னோட நண்பரோடு சேர்ந்து போறதை வழக்கமா வச்சிருந்தாங்க சமந்தா. அது தொடர்பான போட்டோஸ் கூட இணையத்துல வெளியாகி பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுச்சு. இந்த போட்டோ பார்த்த ரசிகர்கள் ஒரு டைம் மயோசிடிஸ் என்னும் அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையா இருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு அந்த நோயிலிருந்து மீண்டு வந்தாங்க சமந்தா. அது மட்டும் இல்ல, அவங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியா மாறிச்சு. இப்படி சமந்தாவுக்கு அடி மேல அடிவுல அதிலிருந்து மீண்டு வந்தவங்க இப்போ தனக்கான வாழ்க்கையை சரியா தான் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு சிலரோ உங்களுக்கு ராஜ் வேணாம் சமந்தா, அவரோட மனைவி சாபம் உங்களை சும்மா விடாது, உங்களுக்கு வேறு ஒரு நல்ல நபர் கணவராக கிடைப்பாருன்னு அட்வைஸ் சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ பல கொடூரமான இன்னல்களை வாழ்க்கையில சந்திச்சு அதிலிருந்து விடுபட்ட சமந்தா இனியாவது நல்லா வாழணும்னு நாமளும் பிரார்த்திப்போம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ இவங்க தன்னோட சீக்ரெட் அல்கெமிஸ்ட் அப்படிங்கிற விழாவின் போது எடுத்துக்கிட்ட போட்டோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல தன்னோட வந்த ராஜ சமந்தா கட்டி பிடிச்சபடி இருக்கிறாங்க. மேலும் அந்த போட்டோவோட கேப்ஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஒன்றரை வருஷமா என்னோட கரியர்ல தைரியமான சில முடிவுகளை எடுத்திருக்கேன், இது என்னோட வாழ்க்கையோட ஆரம்பம்னு சமந்தா குறிப்பிட்டிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் சீக்கிரமே ஒரு நல்ல முடிவை சமந்தா சொல்லுவாங்கன்னு கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க.